வணக்கம். தேவநாத சுவாமி கோவில் இடத்தில் புனித ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளி எச்சரித்த உயர்நீதிமன்றம், மன்னிப்பு கேட்ட ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள். Cuddalore மாவட்டம் திருவந்திபுரத்தில் புகழ்பெற்ற தேவநாத சாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் கெடிலம் ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டில் இந்த கோவிலும் ஒன்றாகும். இந்த திருக்கோவில் பல்வேறு காலங்களில் அரசர்கள் பலரால் அவ்வப்போது கட்டப்பெற்று புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்க கூத்தப்பாக்கம் கிராமத்தில் தேவநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஏக்கர் நிலத்தில் அமைந்துள்ள புனித ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளியை அகற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவின் மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரன் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த உயர்நீதிமன்றம் அந்த தனியார் பள்ளிக்கு மாற்று இடம் ஒதுக்கி கொடுத்து கோவில் நிலத்தில் உள்ள பள்ளியை அப்புறப்படுத்தி அந்த இடத்தை கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உத்தரவிட்டது. ஆனால் உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று கூறி ஐஏஎஸ் அதிகாரிகளான தமிழக வருவாய்த்துறை செயலர் அமுதா, பள்ளி கல்வித்துறை செயலர் மதுமதி, அறநிலையத்துறை செயலர் சந்திரமோகன், அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், Cuddalore மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் மற்றும் அறநிலையத்துறை இணை ஆணையர் பரணிதரன், தேவநாத சுவாமி கோவில் செயலர் அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக வினோத் ராகவேந்திரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு உத்தரவிட்டது. இந்நிலையில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம், நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வில் இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமுதா உள்ளிட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐந்து பேர் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆஜராகினர். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்தியதற்காக மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தனர். அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் ஆஜராகி Cuddalore மாவட்டம் புவனகிரி தாலுகா பெரியப்பட்டு என்ற கிராமத்தில் அந்த பள்ளிக்கு நான்கு புள்ளி ஏழு மூன்று ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறி அதற்கான ஆவணங்களை தாக்கல் செய்தார். அப்போது பள்ளி நிர்வாகம் தரப்பில் தற்போது அரசு ஒதுக்கியுள்ள இடம் கடலூரில் இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. தவிர அங்கு குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. முறையான சாலை வசதி இல்லை. எனவே Cuddalore நகரில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் பள்ளிக்கு நிலம் ஒதுக்கித் தர வேண்டும் என்று கோரப்பட்டது. அதற்கு அரசு தரப்பில் பிரதான சாலையில் இருந்து தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளிக்கு வேறு இடம் ஒதுக்கித் தர வேண்டும் என்று அரசுக்கு விண்ணப்பிக்குமாறு பள்ளி நிர்வாகத்துக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் அந்த கோரிக்கையை பரிசீலித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்குமாறு வருவாய்த்துறை செயலருக்கு உத்தரவிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைத்துள்ளனர். நன்றி.